இல்ல நிறைய பேருக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும், இந்த வாரம் Double Eviction இருக்கு அப்படின்ற மாதிரி தான் பாத்தீங்கன்னா இப்போ வரைக்கும் நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ Double Eviction இருக்கும் பட்சத்தில் பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஆர்ஜே ஆனந்தியும் சரி சாச்சனாவும் சரி எவிக்ட் ஆகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. ஏன்னு பாத்தீங்கன்னா அன்அஃபிஷியல் ஓட் போலிங் வச்சு பார்க்கும்போது அவங்க தான் இருக்கிறதுல ரொம்ப லீஸ்ட்ல இருக்காங்க. ஆனந்தியா கொஞ்சம் சாச்சனாக்கு கொஞ்சம் மேல இருக்காங்க, சாச்சனா இருக்கிறதுலே பாட்டம்ல இருக்காங்க. இருந்தாலும் இப்போ வந்து ஆனந்தி வெளியே போறதுக்கு தான் அதிகபட்ச வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தான் நியூஸ் வந்திருக்கு. ஏன்னா சாச்சனா வந்து சேவ் பண்ணுவாங்க, சாச்சனா கிட்ட இருந்து கண்டென்ட் வருது. அது மட்டும் இல்லாம அவங்க அப்பா வெளியே இருக்காரு. ஸோ இந்த காரணங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது சாச்சனா சேவ் பண்ணிடுவாங்க. அப்படி இருக்கும்போது ஆனந்தியை தூக்கிடுவாங்க. ஆனந்திக்கு ஆனந்திக்கு அப்புறம் இன்னொருத்தரை தூக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது கண்டிப்பாக பாய்ஸ் டீம்ல ஒருத்தராக தான் இருக்கும், அது பாய்ஸ் கேங்ல ஒருத்தராக இருக்கும். அது வந்து அதிகபட்சம் யாருக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா ஒன்று சத்யா, இன்னொன்று ரயன். எதுக்கு இவங்களுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இவனுங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்துமே எந்த கண்டென்ட்டும் வரல. இப்போ ஆனந்தியை இதுக்கு முன்னாடிலாம் ரொம்ப காப்பாற்றி வச்சுட்டு இருந்ததுக்கு என்ன என்ன பொறுத்த வரைக்கும் மெயின் காரணம் என்னவா இருந்திருக்கும்னா அவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கண்டென்ட் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் ரீசெண்ட் டைம்ல பார்த்தீங்கன்னா எந்த விதமான கண்டென்ட்டுமே அவங்க தரல. ஸோ அந்த மாதிரி கண்டென்ட் கொடுக்காம இருக்கிறதுனால தான் இப்போ எனக்கு தெரிஞ்சு ஆனந்தியை தூக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றேன். ஸோ பாய்ஸ்ல தூக்கும் போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ரஞ்சித்தை தூக்குறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா ரஞ்சித்தை தூக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, கேப்டன் வேற ஆயிட்டாரு. ஸோ கேப்டன் ஆகிட்டு ஒரு மனுஷனை தூக்குவாங்களா அப்படின்ற போது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம் தான். இன்கேஸ் அப்படி தூக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ட்விஸ்ட்டுங்க, பெரிய ட்விஸ்ட். ஏன்னா இப்போ அந்த கேப்டன்ஷிப் வந்து போயிடும். ஸோ புது கேப்டன் தேர்ந்தெடுக்கணும், இல்லை இவரே சூஸ் பண்ணிட்டு போற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட ட்விஸ்ட் இருக்கு. இந்த ரஞ்சித் போக மாட்டாரு அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறேன். ரயன் இல்லை சத்யா, இவங்க ரெண்டு பேர்ல ஒருத்தர் தூக்குறதுக்கு தான் அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. என்ன பொறுத்த வரைக்கும் ரயனை தூக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோவா கேங்க வந்து கதறல ஆரம்பிச்சிடும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் கோவா கேங்க வந்து பார்த்தீங்கன்னா சுக்கு சுக்கா நொறுங்கிடும். ஏன்னா அந்த கேங்கை மொத்தமாக ஒருத்தர் ஹோல்ட் பண்ணியிருக்கானா என்ன பொறுத்த வரைக்கும் ரயன் மட்டும் தான். ஸோ ரயன் வெளியே போயிட்டானா அந்த கேங் வந்து ஒண்ணுமே இல்லாமல் போயிடும். சௌந்தர்யாவுக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பொறி தட்டிடுச்சு, இந்த கேங்லேருந்து எப்படியோ கொஞ்சம் வெளியே வரணும், ஏன்னா ஜாக்லின் வந்து நம்மளை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி பொறி தட்டுது. என்ன பொறி தட்டி என்ன பிரயோஜனம், ஆல்மோஸ்ட் சோலி முடிச்சு விட்டாங்க. ஏன்னா சௌந்தர்யாக்கு இருந்த மொத்த இது சாப்டருமே பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ற மாதிரி இந்த ஒரு வாரத்தில் அவங்க பண்ணிட்டு இருந்தாங்களா, அவங்க என்னென்னலாம் பண்ணாங்களோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆயிடுச்சு. ஸோ அந்த பேக் ஃபயர் ஆன காரணத்தினால தான் சொல்றேன் இது வந்து டூ லேட் அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ இப்போ வரைக்கும் தோணுதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க மார்க் பண்ணது எல்லாமே அந்த அளவுக்கு ட்ரோல் மெட்டீரியலாக மாறிடுச்சு. ஸோ விஜய் சேதுபதி கண்டிப்பாக இந்த வாரம் இதை அட்ரஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கொரிஸ் இருக்கு. ஸோ இதில் வந்து அதிகமாக அட்ரஸ் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா மார்க் பண்ணுறது தான். ஸோ நிறைய இடத்துல இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணுறது, புள்ளி பண்ணுறது, இது எல்லாமே நம்ம பார்த்தோம். ஸோ இது எல்லாத்தையும் விஜய் சேதுபதி கேட்பாரா அப்படின்னு தான் இப்போ கேள்வியா இருக்கு. ஏன்னா லாஸ்ட் வீக்ல பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நிறைய பேர் பண்ணியிருந்தாங்க, டப்பாருன்னு பண்ணியிருந்தாரு, சௌந்தர்யாவும் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதை பற்றி ஒரு கேள்வி கூட மனுஷன் கேட்கல. நிறைய பேர் காண்டான விஷயம் என்னன்னா இவ்வளோ நடந்திருக்கு, ஏன்டா இந்த மனுஷன் எதுவுமே கேட்கல அப்படின்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சாட்டர்டே விஜய் சேதுபதியை போட்டு போல போலன்னு போலாங்க. ஸோ இந்த வீக்கும் கேட்கறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு, கேள்விகள் இருக்கு. ஆனால் எத்தனை கேள்வியை மனுஷன் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வர போறாருன்னு தெரியல. இல்லை எல்லா எல்லா வீக்கெண்டும் வருவார்ல, அதே மாதிரியே நாலு கேள்வி மட்டும் தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வருவேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டாருன்னா ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. ஏன்னா ராணவே நேற்று கெஸ் பண்ணிட்டான் விஜய் சேதுபதி அவர் என்னென்ன ஒரு பேட்டர்ன் வச்சிருக்காரு, இந்தந்த கேள்வி தான் கேட்கறாரு அப்படின்ற மாதிரி ராணுவ கெஸ் பண்ணிட்டாங்க நேற்று விஜய் சேதுபதி கேட்க வேண்டிய கேள்வியை. ஸோ அதுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கான். ஓகே, இந்த கேள்விக்கு எப்படி பதில் சொல்லலாம், இந்த கேள்விக்கு எப்படி பதில் சொல்லலாம் அப்படின்னு மாதிரி ராணுவ வந்து எனக்கு தெரிஞ்சு ரெடி ஆகிட்டு இருக்கான். அதே மாதிரி இன்னொரு மேட்டர் ஒன்று சொல்லணுங்க. ராணுவுக்கும் சௌந்தர்யாவுக்கும் ஒரு சண்டை நடந்தது இல்லை, நான் கூட நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன். அந்த சண்டைக்கு அப்புறமா நேற்று நைட் என்ன ஆயிருக்குன்னா சௌந்தர்யா பயங்கரமா புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. மச்சான் அவன் என்ன மாதிரியே பண்றான் மச்சான், எனக்கு செம இரிட்டேட் ஆகுது மச்சான் அப்படின்ற மாதிரி.
ஆக்சுவலாக சௌந்தர்யா உங்களை மாதிரி ஒருத்தன் பண்ணி காமிக்கும் போதே உங்களுக்கு எவ்வளோ வெறியாகுது. நீங்கள் எல்லாருக்கிட்டையும் இந்த மாதிரி தான் போய் புள்ளி பண்ணிட்டு இருந்தீங்க, அப்போ அவங்களெல்லாம் எவ்வளோ வெறியா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் கேள்வி வருது. சௌந்தர்யா கதறதை பார்க்கறது வந்து பயங்கர ஆனந்தமாக இருக்கு. அதனாலே பார்த்தீங்கன்னா ராணுவுக்கு சப்போர்ட் அதிகமாகுது அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா நிறைய பேருக்கு என்னன்னா சௌந்தர்யா இவ்வளோ நாள் ரியாக்ஷன் கொடுப்பாங்களே, அந்த ரியாக்ஷனை வந்து நிறைய பேருக்கு வந்து பிடிக்காம தான் இருந்தது. ஆனால் அது கியூட்டுன்னு சொல்லிட்டு பக்க வெளியில பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அது இன்ஸ்டாகிராமில் ட்ரோல் பண்ண, இது எப்படி சொல்றது, ஒரு பாட்டை ஒன்று போட்டு அதை வந்து கியூட்டாக எடிட் பண்ணி இந்த மாதிரிலாம் போட்டுட்டு இருந்தானுங்க. நேற்று கூட முத்துக்குமரன் வந்து முத்துக்குமரன் சாச்சனா மஞ்சரி இவங்க உட்காந்து டிஸ்கஸ் பண்ணும்போது முத்துக்குமரன் சொல்லுவார், சௌந்தர்யா கியூட்டுன்னு நினச்சி அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா, ஆனால் இந்த ஒரு மேட்டர் என்னன்னா இவ என்ன பண்ணாலுமே இரிட்டேட் பண்ற மாதிரி என்ன பண்ணாலுமே அது கியூட்டா மாத்துறதுக்கு வெளியே தான் வெட்டி ஒட்டி போறதுக்கு ஆள் இருக்கே அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காரு. மேட்டர் என்ன, மஞ்சரி போய் சொல்லிட்டாங்களே இந்த மாதிரி அவங்க வந்து பிஆர் டீம் வச்சு பயங்கரமா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, அதை தான் அவர் மென்ஷன் பண்றாரு. ஏன்னா என்ன ரியாக்ஷன் கொடுத்தாலும் அதை வந்து கியூட் ரியாக்ஷன் அப்படின்ற மாதிரி வெட்டி ஒட்டி போட்டுறானுங்க அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு. ஏன்னா ஆப்வியஸாக தெரியுது, தெரிஞ்சிருச்சு அவருக்கு, ஓகே பிஆர் டீம் வச்சு தான் இந்த பொண்ணு வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கு அப்படின்றது கிளியரா தெரிஞ்சிச்சு. என்ன அவருக்கான இடம் கிடைக்கலையோ அப்படின்ற மாதிரி தோணுது. எனக்கு தெரிஞ்சு பர்ஃபெக்டான ஒரு பிளேஸ் வந்து இந்த பிஆர்லாம் யார் யார் வச்சிருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓப்பனாக நிறைய பேர் வந்து சௌந்தர்யா மூஞ்சிக்கு நேராக சொல்லிடுவாங்க, நீ இது பிஆர் வச்சிருக்கமா. ஆக்சுவலாக அவங்க மட்டும் தான் வச்சிருக்காங்க இல்லை, வீட்டுக்குள்ள மோஸ்ட்லி நிறைய பேர் வச்சிருக்காங்க, ஒரு சிலர் மட்டும் தான் பிஆர் இல்லாமல் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்ன சௌந்தர்யோட பிஆர் டீம் வந்து கொஞ்சம் ஹெவியாக வேலை செய்யுது மற்றவங்களை காட்டிலும். இவங்க பிஆர் டீம் வந்து எப்படி சொல்றது, அவங்க ஒரு ஒரு வீக் வந்து ரொம்ப பேடாக பர்ஃபார்ம் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பேடாக பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிட்டு மூடிக்கிட்டே இருக்கணும்ல, அதுக்கும் சேர்த்து முட்டு கொடுக்கறது, அதுக்கும் இந்தியா லெவலில் சௌந்தர்யான்ற ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் பண்ணுறது. நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒருத்த மாசா ஒருத்த பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு அப்போ வந்து இந்த மாதிரி சௌந்தர்யான்ற ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் ட்ரெண்ட் ஆனால் பரவாயில்ல. ஆனால் ஒருத்த வந்து ரொம்ப கேவலமாக அந்த வீக்கில் வந்து ஒன்றுமே பண்ணாமல் இருக்கும் போதும் கூட சௌந்தர்யான்ற ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் ஆகுதுன்னா எல்லாருக்குமே ஒரு டவுட் வரும்ல. ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஆப்வியஸாக தெரிஞ்சிருச்சு இவங்க வந்து ரொம்ப அதிகமாக வந்து இவங்க பிஆர் டீம் வேலை செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா இது முத்துக்குமரன் சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ ராணுவ இந்த மாதிரி கதறால இந்த கியூட் ரியாக்ஷனுக்கோசம் தான், அதாவது இவங்க இந்த மாதிரி வந்து கியூட்டு நல்லா இருக்கு ஃபன்னியாக இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் பண்ணுறாங்களே, இதே தான் பார்த்தீங்கன்னா ராணுவ வந்து நேற்று சௌந்தர்யாவுக்கு பண்ணி காமிச்சான். பண்ணி காமிக்கும் போது பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல, பயங்கரமாக கதறு கதறுன்னு கதறாங்க. இவன்லாம் என்னடா என்ன அடிக்கிறான் அப்படின்ற மாதிரி தான் அவங்களுக்குள்ள எண்ணமா இருக்கும். எனிவேஸ் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி கேட்க வேண்டிய கேள்வி, இந்த புள்ளி பண்றது மார்க் பண்றது அப்படின்னு ஏகப்பட்ட கேள்வி இருக்கு. எத்தனை கேள்வியை மனுஷன் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வர போறாருன்னு தெரியல. பட் என்ன பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் வீக் இல்லாம இந்த வீக் ஏதாவது கொஞ்சம் உருப்படியா பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். லாஸ்ட் வீக் விஜய் சேதுபதிக்கு உளுந்த அடி இருக்குல்ல, சாதாரண அடி இல்லைங்க, மனுஷனை போட்டு பொளந்துட்டாங்க. அந்த அதுவும் சாட்டர்டே எபிசோடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நானே அந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக தான் பேசியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வெறியாயிடுச்சு அந்த எபிசோட பார்த்ததுக்கு அப்புறம். ஒரு மனுஷன் இவ்வளோ மோசமாக ஒரு ஷோ வந்து ஹோஸ்ட் பண்ண முடியுமா? ஏன்னா லாஸ்ட் வீக் கண்டென்ட் இல்லாமல் இருந்தால் பரவாயில்ல, இந்த மாதிரி உருட்டுறதுக்கு கண்டென்ட் அவ்வளோ இருக்குங்க. ரெண்டே கேள்வி தான் சனிக்கிழமை கேட்டார், அதுதான் எனக்குலாம் சம காண்டாயிடுச்சு. அதனால தான் அந்த வீடியோவில் கொஞ்சம் எப்படி சொல்றது வன்மத்தை வந்து கொட்டியிருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அந்த அளவுக்கு வன்மத்தை கொட்டுறதுக்கு மெயினான காரணமே விஜய் சேதுபதி கேட்ட அந்த ரெண்டு கேள்வி தான். ரெண்டு கேள்வி வச்சு ஒரு எபிசோட வந்து ஃபுல்லாக ஓட்ட முடியும். பன்னெண்டு மணிக்கிட்ட எபிசோடு முடியுது. அப்போ எந்த அளவுக்கு அவர் உருட்டி இருப்பாருன்னு பாருங்க. உருட்டு உருட்டுன்னு உருட்டு ஒரே கேள்வியை வந்து உருட்டுறாரு உருட்டுறாரு உருட்டுறாரு, நீங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவங்க மூலியமா அந்த இன்புட் வந்து வாங்குறாரு. அதாவது இவர் வந்து எபிசோட பார்க்காம வந்தாரு போன வாரம், கிளீனா தெரியும், நிறைய வாரம் அப்படி தான் வராருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா போன வாரம் வந்து ஆப்வியஸா தெரிஞ்சது இவர் வந்து எபிசோட சுத்தமா பார்க்கல அப்படின்னு. பார்க்காம வந்து உட்காந்துட்டு ஆ சாச்சனா என்னமா பிரச்சனை, அவங்க அந்த பவுல் மேட்டர் எடுக்கிறாங்க.
அந்த பவுல் மேட்டருக்கு வந்து அடுத்து இவங்க இந்த மாதிரி வந்தாங்க சார், அப்போ நீங்கள் நிறுத்துங்க, அவங்க சொல்லுங்க. அதுக்கடுத்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா குறுக்க வந்து முத்து வந்தாங்க சார், குறுக்க நீ வந்து முத்து அப்போ நீ வந்து பேசு. அதுக்கடுத்து குறுக்க வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி வந்தாங்க சார், மஞ்சரி அப்போ நீ பேசுமா அப்படின்ற மாதிரி அடுத்தடுத்து அந்த கதையில் யார் யார் வராங்களோ அவங்கவுங்களும் எந்திரிச்சு பேச சொல்லி அந்த மேட்ரு என்னன்னு அப்போ தான் தெரிஞ்சுக்கிறாரு. எனக்கு என்னன்னா ஒரு ஹோஸ்ட்ன்றது ஷோவை பார்த்துட்டு வந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா இவங்க கிட்ட இன்புட் அந்த ஒன் ஹவர் எபிசோடில் இந்த இந்த கேள்வியெல்லாம் கேட்க போகிறோமோ அந்தந்த கேள்விக்கான எல்லா கிளிப்பிங்ஸையும் பார்த்துட்டு வரணும். அதையாவது பண்ணணும்ல. எதையுமே பண்ணாமல் சுத்தமாக ப்ரிப்பேரே இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து கேள்வி கேட்டால் எப்படி பண்ணுவாரோ அந்த மாதிரி தான் லாஸ்ட் வீக் இருந்தது. இது நான் மட்டும் சொல்லலைங்க, ஒட்டுமொத்த பேரும் பார்த்தீங்கன்னா பொல பொலன்னு பொழந்தாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா செலிபிரிட்டியாக சில பேர் இருப்பாங்கல்ல, அதாவது ஜேம்ஸ் வசந்த் அவர்லாம் பார்த்தீங்கன்னா அவரும் அவரோட ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. ஒருத்தர் வந்து ஹோஸ்ட் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விளக்கமே ஒன்று போட்டிருந்தாரு. ஏன்னா எல்லாருக்குமே அந்த ஷோ வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்காங்க, ரிவ்யூ பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஷோ வந்து கனெக்ட் ஆயிருக்கு, ஒரு எப்படி சொல்றது ஒரு சொசைட்டியோட கனெக்ட் ஆயிருக்க ஒரு ஷோ தான் என்ன பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ். ஸோ அப்படிப்பட்ட ஷோவை ஒருத்தர் ஹோஸ்ட்டாக ஒருத்தர் உட்காரும் போது இந்த மாதிரி எல்லா கேள்விக்கும் ஒரு பதில் சொல்லி தான் வாங்கணும். அதனால தான் எல்லாருமே வச்சு பொல பொலன்னு பொழந்தாங்க. ஸோ இந்த வாரம் அந்த கே அவ்வளோ அடி வாங்கினார்ல போன வாரம். ஸோ அந்த அடி வாங்கினதுக்கெல்லாம் ரிப்ளை கொடுக்குற மாதிரி இந்த வாரம் ஏதாவது உருப்படியாக பண்ணுவாரா, இல்லை நான் இப்படி விஜய் சேதுபதி பற்றி எப்படின்னா நான் எவன் என்ன வேணா பேசிட்டு போனா இப்படி தான் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு அவருக்கு ஒரு ஆட்டிடியூட் இருக்குல்ல, அந்த ஆட்டிடியூடோட திருப்பி வந்து போன வாரம் என்ன பண்ணணும் அதை தானே இந்த வாரமும் திருப்பி பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி உட்கார்ந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோதாங்க, விஜய் சேதுபதி சோலி முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். எனிவேஸ் இந்த வாரம் என்னன்னா சாச்சனா வந்து இப்போ எவிக் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இன்கேஸ் வந்து அன்அஃபிஷியல் ரோட் போலில் இருக்கா மாதிரி இப்போ ஆர்ஜே ஆனந்தி அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சாச்சனா இவங்க தான் பாட்டமில் இருக்கிறதுல இந்த ரெண்டு பேரை மட்டும் தான் இப்போ எவிக் பண்ணுறாங்க. ரயனையும் விட்டுட்டாங்க, சத்யாவும் விட்டுட்டாங்க, பரவாயில்ல இன்னும் கொஞ்ச நாள் மிச்சல் சாப்பிட்டுக்கோ மிச்சல் சாப்பிட்டுக்கோங்க அப்படின்ற மாதிரி விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இவங்க ரெண்டு பேரையும் தூக்கிட்டா சாச்சனா தாங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க. ஏன்னா அப்பா அவ்வளோதானப்பா, இவனை என்னை இவ்வளோ நாள் தான் உன்னால் காப்பாற்ற முடியுமா, கொஞ்ச நாள் வச்சிருந்தேன்னா அந்த ஃபேமிலி ரவுண்ட்லாம் வருவாங்க, அதை மட்டும் நான் பார்த்துட்டு போயிடுவோம்ப்பா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ நாள் காப்பாற்றி கூட்டின்னு வந்துட்டாருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி காப்பாற்றினார, பிக் பாஸ் டீம் காப்பாற்றினாங்களோ, ஆனால் காப்பாற்றிருக்காங்க அப்படின்றது உண்மை. ஏன்னா போன வாரம் கூட இல்லை, அதுக்கு முந்தின வாரம் நினைக்கிறேன், சாச்சனா மேலே அவ்வளோ ஹேட்ரேட் இருந்தது, ஓட்டும் சுத்தமாக இல்லை. அப்படி இருக்கும்போது சாச்சனாவை காப்பாற்றி தூக்கின்னு வந்துட்டாரு. ஆனால் இந்த வாரம்லாம் பார்த்தீங்கன்னா சாச்சனாவுக்கு ஒரு சப்போர்ட் இருக்கு. எதனால் அந்த சப்போர்ட்னு முதல்ல மெயினாக சொல்லிடுறேன். சாச்சனாவை காப்பாற்றணும் உள்ள வைங்க அப்படின்றதுக்கு சப்போர்ட் இல்லை. தயவு செஞ்சு இந்த ரயன் சத்யா இவனுங்கெல்லாம் தூக்கி வெளியே போடுங்க அப்படின்ற கோவம் தான். ஏன்னா இப்போ இவங்க வந்து ஒன்றுமே பண்ணாமல் இந்த இந்த டாஸ்க்ல வந்து க்ளீனாக தெரிஞ்சு போச்சு யார் யார் என்னென்ன பண்ணாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இவங்களாம் வந்து ஒன்றுமே பண்ணாமல் நான் ஒரு ரோல் கொடுத்தா கூட அந்த ரோலையும் பர்ஃபார்ம் பண்ணாமல் நான் வந்து இப்படி தான் ஓபி அடிப்பேன், அதாவது எப்படி சொல்றது அதுக்கு உண்மையாக இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல. முத்துக்குமரன் சொல்லுவார், அட்லீஸ்ட் இந்த டாஸ்க்கு கூட உங்களால் உண்மையாக இருக்க முடியலனா எங்க தாண்டா நீங்களாம் உண்மையாக இருப்பீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருப்பாப்ல. ஸோ அந்த கேள்வி தான் இங்கே வந்து எல்லாரும் கேட்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இவனுங்க வந்து கொடுக்க வாங்குற ஒரு பேமெண்ட் இருக்குல்ல, ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சாயிரமோ இருபதாயிரமோ ஏதோ ஒரு பேமெண்ட் வாங்குறானுங்க. ஸோ அந்த பேமெண்ட்டுக்காவது உண்மையாக இருக்கணும்ல, வாங்குறமே தினம் தினம் சம்பளம் வருது, இந்த சம்பளத்துக்கோசம் ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்ற மாதிரி. ஆனால் கோவம் மட்டும் வருது, சத்யாக்கெல்லாம் கோவம் வருது. எனக்கு என்ன பண்ணா சத்யா கேரக்டர் வைஸ் நல்ல கேரக்டர் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த வீட்டுக்குள்ள வந்ததுக்கு ஏதாவது ஒரு கண்டென்ட் ஒன்று கொடுக்கணும்ல. ஸோ அந்த கண்டென்ட் கொடுக்காம சுத்திட்டு இருக்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கேள்வி எழுப்புறாங்க. ஆனால் கேள்வி எழுப்புறவங்க மேலே ஒரு கோவம் வருது. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சண்டை நடக்கும்போது ஒரு பிரச்சனை நடக்கும்போது அங்கே போய் குரல் கொடுக்கணும். அது குரல் கொடுக்காம இருக்கிறதுனால தான் எல்லாருமே கேள்வி கேட்குறாங்க. அதாவது இப்போ எப்படி சொல்றது, உனக்கு ஒரு உரிமை ஒரு உரிமை மறுக்கப்படுது, இல்லை அங்கே ஒரு இன்னொருத்தவங்களுக்கு வந்து உரிமை மறுக்கப்படுது அப்படின்ற போது போய் கேள்வி கேட்கணும். அந்த கேள்வி கேட்காம ஏன்னா எவன் என்ன பிரச்சனை வந்தா என்ன நான் பாட்டுன்னு அமைதியாக உட்காந்துட்டு மிச்சம் சாப்பிட்டு போயிடுறேன் அப்படின்னு இருக்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே அவ்வளோ காண்டு வருது. அந்த காண்டில் கேள்வி கேட்கறவனை பார்த்து திருப்பி கேட்கிறாரு.
இவன்லாம் என்னை பார்த்து கேள்வி கேட்குறான் மச்சான், முத்துலாம் என்னை பார்த்து கேள்வி கேட்குறான் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கா. அப்படி என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்று தாங்க, இந்த மிச்சர் சாப்பிட்றவங்களை தூக்கணும்னு நினைச்சாங்கன்னா கண்டிப்பாக ரயனையும் சத்யாவும் தூக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இல்லை ஓட்டிங் வைஸ், அதாவது அன்அஃபிஷியல் ஓட் போல பார்க்கும்போது ஓட்டிங் வைஸ் போயிடலாம் அப்படின்னும் போது ஆனந்தியும் சத்யாவும் ஆனந்தியும் சாச்சனாவும் தூக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் எல்லாருமே சொல்றது என்னன்னா ஆனந்தி கம்பல்சரி, ஆனந்தி எவிக்ட் இந்த வாரம், ஆனந்தி இந்த வாரத்துல தப்பிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஏன்னா ஆனந்தி கிட்ட இருந்து கண்டென்ட்டும் வரல, அவங்களுக்கு சேனல் சப்போர்ட்டும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அப்படின்னும் போது ஆனந்தியை தூக்குறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எத்தனை பேர் ஆனந்தி வெளியே போனால் ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு ராணுவலாம் இந்த மாதிரி வந்துட்டு இருக்கும்போது ஃபர்ஸ்ட் வீக்லாம் பார்க்கும்போது ஓகே அவன்லாம் வந்து ஒரு ரெண்டு ரெண்டாவது வாரம் மூணாவது வாரத்திலே போயிடுவான் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் ராணுவுக்கான சப்போர்ட் இன்க்ரீஸ் ஆகிறத பார்க்கும்போது அவ்வளோதான், இவன் வந்து ஃபைனலிஸ்ட் ஃபைனல் லெவலுக்கு வந்து வந்துருவான் போல இருக்கு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இன்னொரு விஷயம் ஒன்று சொல்றாங்க, இந்த வாரம் Double Eviction எப்படி பேச்சு போயிட்டு இருக்கோ அதே மாதிரி இன்னொரு மேட்டர் என்னன்னா இந்த சீசன் பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி அஞ்சு நாள் போக போகிறது இல்லை, அது வந்து டே வந்து எக்ஸ்டெண்ட் ஆக போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது உண்மையா பொய்யா அப்படின்ற மாதிரி தெரியல. ஆனால் அப்படி ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. ஸோ அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நான் தனியாக அதுக்கு டெடிக்கேட்டாக ஒரு வீடியோ போடுறேன். ஆனால் அந்த மாதிரி தான் நியூஸ் போயிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணல. ஆனால் இப்படி டே வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சு நாள் நூற்றி ஆறு நாள் எப்போ பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து நாள் கிட்ட அந்த மாதிரி மேக்ஸிமம் போகணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இல்லாமல் இந்த வாரம் கொஞ்சம் இந்த வாட்டி கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த சீசன் வந்து நீங்கள் இதெல்லாம் இந்த ரூமர் வருதுல நூற்றி முப்பது நாள் அப்படின்ற மாதிரி, ஸோ இது வந்து எக்ஸ்டெண்ட் ஆனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்லை இல்லை இது இது வரைக்கும் ஆத்தனை ஆத்தே போதும், சீக்கிரமாக முடிச்சு விட்டா போதும் அப்படின்ற மாதிரி தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.